شدید البطش والبرهان حافظ الدین والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله ان إن وليد إلا الإسلاح ما استطعت وما توفيق إلا من الله عليه توقنت إليه منيد قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم وما توفيق إلا من الله عليه توقنت إليه منيد وقال النبي صلى الله عليه وسلم لو أنكم تتوكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير تغدو خماسا وتروه بطانا وكما قال عليه الصلاة والتسليم لني مك مؤمنين قليه الله من ان الذي يارقلي ارمین آئیم صلی اللہ علیہ وسلم علیہ وسلم باگیم نرائید امت مارکلے رب سبحانہ و تعالی அவனுடைய மேலான கட்டளையை ஜிம்மாவுடைய நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லர் முஹமது அல்லாசுடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் ரப்பின் பொருத்தத்தை பெற்ற நன்மக்களுடைய வழியில் நின்று இது உலகத்திலும் வெற்றி பெறக்கூடிய நசீபை துந்தருள்வானே மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை பொறுத்த வரையிலே மனிதனுக்கு உலகத்தில் எந்த பொருளுக்கும் சுயமாக எந்த சக்தியும் கிடையாது வாழ்க்கையிலே என்னென்ன உயர்வுகளை நாம் பெற்றிருந்தாலும் என்ன திறமையை பெற்றிருந்தாலும் எந்த கல்வி ஞானத்தை பெற்றிருந்தாலும் வாழ்க்கையிலே போற்றத்தக்க எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் சரி மனிதனுக்கென்றும் சரி உலகத்தினுடைய பொருள்களுக்கும் சரி சுயமான சக்தி என்பது கிடையாது சின்ன காரியங்களை செய்வதற்குண்டான சக்தியும் சரி ஒரு கையை உயர்த்துவது தாழ்த்துவது எந்த ஒரு நிலையிலுள்ள சக்தியானாலும் சரி நம்முடைய அடிப்படையான நம்பிக்கை ஆகவுல பல அபூவத்தை இல்லாம இல்லாமல் அதையும் என்பதுதான் நம்முடைய அடித்தளமான நம்பிக்கை எனவே உலகத்தில் ஒரு மனிதன் அவன் பெற்றிருக்கக்கூடிய அறிவு ஆற்றல் திறமை பொருளாதாரம் நன்முயற்சி எல்லாவற்றையும் பெற வேண்டும் அதற்கான முயற்சிகளையும் செய்ய வேண்டும் ஆனால் ஒரு காரியத்தினுடைய முடிவும் அதை நடத்தாண்டுபவனும் ரகுசு மகான என்ற அடித்தளமான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும் என்பதை குரானும் நமது உயிரின மேலான கண்மணி ரசூல் சங்காசர்பவர்களும் பல்வகையிலே நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள் நாம் எல்லாம் அறிந்த கேள்விப்பட்ட ஹதீ இதிலே உள்ள தான் இமாம் திருமதி அவர்கள் இமாம் முஸ்லிம் முஸ்லீம் ரஹமத்துல்லாஹரி அவர்கள் அதே போல் இமாம் அஹமது பின் ஹம்பல் நதி ஒன்னாகத்தாரான் போன்ற பெருமக்கள் தங்களுடைய கித்தாம்புகளிலே பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹதீ செய்தனால் ஒன்றாக ஒரு சகாபி அதர்த்த ரசூல்தான் செல்லா அவர்களை பார்க்கிறார்கள் தொழுது முடித்த உடனே எதோ வாய் அசைத்து ஓதிக்கொண்டே இருக்கிறார் ஹமச ரசூல்தான் செல்லா வாய் அசைத்து எதையோ ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் அதற்கு சுகை நான் சொல்கிறார்கள் நாயகம் செல்ல சிலமர்கள் ஓதக்கூடிய அந்த காரியத்தை என்னவென்று என்னால் விளங்க இயறவில்லை விளங்கல்லு என்ன சொல்றாங்க எங்களுக்கு சொல்லவும் இல்லை ஆனால் நான் கவனித்து பார்க்கிறேன் அவர்கள் தொழுத முடித்துவிட்டு எதையோ வாயு செய்து ஓதி கொண்டிருக்கிறார் செல்லாசலம் இடத்தில் ஒரு நாள் சென்று கேட்கிறார்கள் யார் சொல்லலாம் தாங்கள் எதையோ செய்து ஓதி கொண்டிருக்கிறீர்களே என்னவென்று நான் விளங்கி கொள்ளலாமா என்று கேட்டார் சல்லாசலம் சொன்னார்கள் என்னவென்று சொல்கிறேன் ஆனால் அதற்கு முன்னால் எதற்காக நான் அதை ஓதுகிறேன் என்ன வார்த்தை ஓதுகிறேன் என்பதை விட எதற்காக ஓதுகிறேன் என்பதையும் சேர்த்து விளங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அதை சொல்லிக் கொடுக்கிறார் சொன்னார்கள் முற்காலத்தில் ஒரு நபி இருந்தார் அந்த நபிக்கு அல்லாஹுத்தால ஆற்றல் மிக்க வலிமையான திறமையான புஜபலம் மிக்க பெரிய சமூகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தான் அந்த கூட்டம் எல்லாமே புஜபலம் மிக்கவர்கள் வலிமை மிக்கவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள் எந்த அளவுக்குள் சென்ன ஒவ்வொரு ஆட்களும் பல்வேறு வலிமையிலே திறமையிலே உன்னதமானவர்கள் அந்த நபி நினைச்சாங்களா இவர்களுக்கு இணையாக இவர்களுக்கு ஈடாக வலிமையிலும் ஆற்றலிலும் வேறு யார் வர முடியும் இப்படிப்பட்ட வலிமை என்று அந்த நபி அவர்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது எண்ணம் என்பதை விட அதை நினைத்து ஒரு விதமான பெருமையும் உள்ளுக்குள்ளே ஏற்பட்டு விட்டது அப்படி அந்த நபிக்கு ஏற்பட்ட நேரத்தில் அல்லாவிட்டாலா அதை விரும்பவில்லை கொடுக்கப்பட்டதெல்லாம் ரப்பு கொடுத்தது சுயமாக நம்முடைய ஆற்றலை கொண்டு எதை உருவாக்கி கொண்டோம் அதனால் அது ரப்பு கொடுத்தது என்ற ஒரு நிலையிலே அதை கொண்டு உண்டான ஒரு சின்ன பெருமை உள்ளுக்குள் ஏற்பட்ட உடனே அல்லாஹுத்தாலா அந்த சமூகத்திற்கும் அந்த நபிக்கும் ஒரு சோதனை உண்டாக்கினார் செல்லாசனம் சொல்கிறார்கள் அல்லாஹுத்தாலா அந்த நபிக்கு சொன்னான் உங்களுடைய சமூகத்திலே மூன்று வகையான சோதனைகளில் ஒன்று ஏற்பட வேண்டும் என்று என்னுடைய அஜலில் ஒளிவாகிவிட்டது அதனால அந்த மூன்றில் எது என்பதை வேண்டுமானால் நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள் ஆனால் மூன்றில் ஒன்று கண்டிப்பா உங்களுக்கு வந்து தீர் உங்களுடைய சமூகத்திற்கு என்று சொன்னார் என்னவென்று கேட்கிறார் அடியும்மா அன் துசல்லித்த அலையும் அதுபகம் ஒன்று அவர்களுக்கு கடுமையான விரோதி ஒன்று சாட்டப்பட போகிறார் கடுமையான விரோதி சாட்டப்பட போகிறார் அந்த விரோதியை கொண்டு உண்டான சோதனை அல்லது அவர்களுக்கு பசி பட்டினி பஞ்சம் இதை கொண்டு உண்டான ஒரு சோதனை அல்லது உங்களுடைய உம்மத்திலே ஒரு பகுதி அவர்கள் அழித்து விடப்பட வேண்டும் இறந்து விட வேண்டும் இந்த மூன்றில் ஒரு சோதனை ஆனால் மூன்றில் எதை வேண்டுமானாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் ஆனால் இந்த மூன்றில் ஒன்று வந்தே தீரும் நல்லா சொல்லிட்டார் முத்தருடைய உம்மத்திலே மசூரா செய்தார்கள் கடைசியில அவர்கள் ரப்பிடத்தில் சொன்னார்கள் ரப்பே மூன்றில் ஒன்று கண்டிப்பாக வந்துதான் தீர வேண்டும் என்று சொன்னால் விரோதி என்று சொன்னால் எப்படிப்பட்ட விரோதி எவ்வளவு காலம் அதனுடைய விளைவுகள் இருக்கும் என்பதை அறியவில்லை பசிப்பட்டினி பஞ்சம் என்று சொன்னால் அதனுடைய விளைவுகள் அது உண்டாக்கக்கூடிய தாக்கங்கள் எவ்வளவு காலம் தொடரும் என்பதும் தெரியவில்லை அதனாலே இந்த உம்மத்திலே ஒரு பகுதி அளிக்கப்பட்டால் அதோடு இந்த சோதனை முடிந்து விடுகிறது என்றால் நாங்கள் மூன்றாவது தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொல்ல அவர்கள் கையை கீழே இறக்கவில்லை அவர்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கானுடைய உம்மத்துமார்கள் இறந்து விட்டான் என்று அதை தலைவர் இமாம் திருமதி ரகத்துள்ளா அலைவர்கள் இம்மா முஸ்லீம் இமாம் அஹமது அஹம்பதுல்லா தரன் அவர்கள் இது ஓன்னுள்ள பேர் மேதைகள் அந்த அமீதை தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்கிறார் சொல்லாத இந்த காரணத்தை சொல்லிவிட்டு சொன்னார்கள் அது ஓர் உள்ள ஒரு சோதனை என்னுடைய உம்மத்துமார்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக இல்லாபில்லா உன்னுடைய கட்டளைக்காக நான் ஒரு காரியத்தை செய்கிறேன் நான் யாரை எதிர்த்து நின்றாலும் கூட உனக்கு உனக்காக அதை செய்கிறேன் யுத்தம் செய்வது உனக்காக அதனால் கூவத்தை இல்லாம இல்லா என்று நான் ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் அதனாலே வாழ்க்கையிலே திறமை ஆற்றல் மேன்மை கல்வி நன்முயற்சி எது இருந்தாலும் சரி பொருளாதார பலம் இருந்தாலும் சரி மக்களுடைய பாக்கியம் இருந்தாலும் சரி வாழ்க்கையில் எதை கொண்டும் ஒரு மனிதன் அதை கொண்டு பெருமை கொள்வதோ என்னால் ஆனது என்று நம்புவதோ நிச்சயமாக வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கை இப்படி சொன்னால் பயன்பாடும் அதிகமாக இருக்கும் அதனுடைய பலாவரங்களும் நிச்சயமாக மேன்மையாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் உலகத்தில் அபிமார்களிலேயே தலை சிறந்த பேச்சாளர் சேதாஷ் அனைவலிஸ்லாம் ஹத்தீபுல் நம்பியா

வார்த்தையிலே அவர் அவர்கள் சொன்னதை அல்லாஹ் குரான் சரிப்பில் சொல்கிறான் இலாமாக்கு முதலாவது அவங்க சொல்றாங்க நான் எதை உங்களுக்கு ஏவுகிறவனோ அந்த காரியத்தை வாழ்க்கையில் நான் செய்வேன் எதை உங்களுக்கு செய்யக்கூடாது என்று நான் சொல்கிறேனோ அதை நான் செய்ய மாட்டேன் மா உரீது அன் உஹாலிபக்கும் இலாமாக்கு எதை செய்யக்கூடாது என்று உங்களுக்கு நான் சொல்கிறேனோ அதை நான் என் வாழ்க்கையில் செய்ய மாட்டேன் ஒன்று இரண்டாவது நான் சொல்வதெல்லாம் ஏதாவது ஒரு இஸ்லாகை நன்மையை நாடித்தான் பேசுகிறேன் தனிப்பட்ட முறையில் யாரையும் தாக்குவதற்காக அல்லது உலகாதாய வேற ஏதாவது நோக்கங்களுக்காக அதுவெல்லாம் என்னுடைய பேச்சில் இல்லை நான் நன்மையை நாடித்தான் என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சரி அதை கொண்டு ஏதாவது நன்மை உண்டாக வேண்டும் அதை கொண்டு ஏதாவது சீர் உண்டாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் ஒரு வார்த்தையை பேசுகிறேன் அது அல்லாமல் என்னுடைய வார்த்தைக்கு இல்லை மூன்றாவது நான் ஆயிரம் விஷயங்களை சொல்லட்டும் அது உம்மத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது அது ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டதான் அழகி தவக்கல் உனி உமா உமாஃபீர்கில்லா இல்லா எனக்கு ஏற்படக்கூடிய இந்த நல் உதவி என்பது ரப்பினுடைய பேரரசை உண்டு அல்லாது சுயமாக என்னுடைய வார்த்தையை கொண்டு ஆகிவிட்டது என்னுடைய முயற்சியை கொண்டு நடந்துவிட்டது என்னுடைய காரியங்களை கொண்டு நான் எடுத்தது நான் இப்படி ஆகிவிட்டது என்பது அல்ல காரியங்களுடைய அசல் மூலகர்த்தா சக்தியை கொடுக்கக்கூடிய ஆற்றல் ரப்பி கொண்டுதான் என்று அதை நான் சுஹிப் அலை இஸ்லாம் சொன்ன அந்த மூன்று வார்த்தைகளையும் தான் உலகத்திலேயே நபிமான்களிலே சிறந்த பேச்சாளராக அலேஸ்லாம் அறியப்பட்டார் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லி தருகிறது அருமையான பெருமக்களை முசா அலி இஸ்லாம் கேட்கிறாங்க இன்னைக்குள்ள மனிதர்களிலே ஆக சிறந்தவர்கள் யார் என்று உண்மையிலேயே சிறந்தவர்கள் யாராக இருக்க முடியும் அல்லாஹு தாரா ஒரு நபியாக தேர்ந்தெடுத்தவர்களை அனுப்பி இருக்கிறான் உலகத்தில் வந்த நபிமார்களிலேயே ஆக சிறந்த நபியிலே மூன்றாவது அவர்கள் சல்லா செலவுக்கு பின்னால் இப்ராஹிம் அலி பின்னால் ஆக சிறந்த நபி முசா அலி இஸ்லாம் ரப்பிடத்தில் உரையாடக்கூடிய ஆற்றலை வழங்கியிருக்கிறார் உருள் லஸ்மான் அஞ்சு நபிமார்கள் ஒரு ஆள் அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அதற்கு முசா அலி இடத்தில் கேட்கிறார்கள் இன்று வாழும் மனிதர்களிலேயே ஆயிரம் மனிதர்களில் மிக சிறந்தவர் யார் என்று கேட்கிறார் ஆற்றலை சொன்னாங்க வார்த்தையில ஒன்னு தப்பில்லை யதார்த்தம் அதுதான் வெளிப்படையாது ஆனால் அல்லாவுக்கு அந்த வார்த்தை ஒத்துக்கொள்ள அல்லாவுக்கு அந்த வார்த்தை ஆயிரம் திறமைகள் இருக்கட்டும் ஆயிரம் கல்வி இருக்கட்டும் எல்லாம் இருந்தாலும் நான் என்னால் அது அல்லாஹ்கொத்துக்கிறார் அல்லாஹு தாலா அவனுடைய நாட்டத்தை கொண்டு ரப்பியினுடைய நாட்டத்தில் எதுவோ அதுதான் என்று உழைக்காமல் நான் என்று தான் அல்லாஹு தாலா அதற்கு ஹிதர் அலை இஸ்லாம் என்ற ஒரு இறை நேசனிடத்தில் சென்று பாடம் படித்துவார் என்று அல்லாஹு தாலா அனுப்பினான் சென்று பாடம் படிக்க அனுப்பினான் ஏன் என்று சொன்னால் மனிதன் எவ்வளவு உயர் நிலையில் இருந்தாலும் சரி எவ்வளவு உச்சமான நிலையில் இருந்தாலும் சரி அனைத்தும் ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டும் வெளிப்படையான நிலையிலே முயற்சிகள் இருக்கலாம் அதிலே வேண்டாம் என்று சொல்லல செய்யத்தான் செய்யணும் திறமையை உண்டாக்க வேண்டும் முயற்சி செய்ய வேண்டும் ஆனால் முடிவை ரப்பிடத்தில் கொடுத்து விடக்கூடிய ஒரு தன்மைதான் ஒரு ஈமானுடைய உயர்ந்த பண்பு என்பதை மார்க்கவும் நமக்கு சொல்லி காண்பிக்கலாம் இடத்திலே சகோதரர்கள்லாம் வந்து கேட்கிறாங்க யூசுவலி சலாமை எங்களோட அனுப்புங்க யூசுவலி சலாம் எங்களோட அனுப்புங்க என்று கேட்கிறார்கள் அக்கு வலிசலாம் சொன்னாங்க இனி அகாபோய் ஏகுலகுது வாத்து மன்முகாபிலுன் நீங்க கொஞ்சம் கவனம் இல்லாம இருக்கும் பொழுது என் பிள்ளை ஓனாய் அதையும் அடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க அவங்க சொன்னாங்க லைன் அக்கலகுது ஓ நகன் உஷ்மா இவனும் ஆத்தில் மிக்கவர்கள் வலிமை மிக்கவர்கள் ஒரு பெரிய கூட்டம் நாங்கள் இருக்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது எங்களை மிச்சி எங்களை மிஞ்சி எப்படி வந்து அதை அடித்து செல்லும் அப்படின்னு சொன்னாங்க அக்குப் அலிசலாம் சகோதரர்களோடு அனுப்பி வைத்தார்கள் சகோதரர்களோடு அனுப்பி வைத்தார்கள் நாங்கள் இவ்வளவு மிக்கவர்கள் இருக்கிறோம் பின்னால் நிறைய வரலாறுகள் நடந்தது என்று சொன்னாலும் கூட இசுசு அலிசலா காணமாயிட்டான் பின்னால் அவங்க களத்தில் தூக்கி போட்டாங்க அது எது சம்பவங்கள்லாம் புறான்ல வருது ஆனால் அதே அக்குப் அலி இஸ்லாம் பின்னால் யூசு அலிஸ்லா தொலைத்து பல வருஷங்கள் ஆனதற்கு பின்னால் வரலாற்றிலே ஒரு செய்தியிலே நாற்பது வருஷம் என்று கூட வருகிறார் அதற்கு பிறகு அனுப்பி வைக்கும்படி இன்னொரு மகன் மகன்யாமியனை அனுப்பி வைக்கும்படி கேட்ட பொழுது அதற்கு அப்புலாம் சொன்ன வார்த்தை குரான் ஒரு பாடத்தை நமக்கு சொல்கிறார் வாழ்க்கையில நம்முடைய திறமையால் முயற்சியால் சக்தியால் கல்வியால் ஆற்றலால் பொருளாதாரத்தால் மக்கள் செல்வத்தால் இதை கொண்டெல்லாம் இப்படி நடந்துவிட்டது என்று எண்ணுவது என்பது இருக்கிறதே ரப்பினுடைய அந்த தவக்கொழுக்கு மாற்றமானது ரப்பின் பக்கம் உள்ள அந்த ஒரு நிலைக்கு சேருவது அவன்பால் தான் சேர வேண்டும் ஆயிரம் விஷயங்கள் இருக்கின்ற அதற்கு செய்தா முகமது வஸல்லம் அவர்கள் சங்கையான தாய்களே நின்று சொன்னார்களே யா அல்லா நான் வாயுமானது எனக்கு தெரிந்த முயற்சிகளை செய்துவிட்டேன் ரப்பே முன்புறத்திலிருந்து எனக்கு ஆத்தத்தை ஆற்றலை தாரப்பேன் நான் சொல்ல வேண்டிய முறையில் ஏதாவது குழந்தை செய்து விட்டேனோ என்று எண்ணுகிறேன் என்று சொன்னார் சல்லா அதில் அப்படி சொல்ல முடியுமா ஏன் சொன்னார் என்று சொன்னால் ரப்பினுடைய குதிரத்தின் மீது வல்லமையின் மீது ஆத்தலின் மீது இந்த உப்பத் எப்படிப்பட்ட ஒரு நிலையை பார்வை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று உலகத்தாருக்கு படிப்படை செல்வதற்கு தகவல் இஸ்லாம் அவர்கள் குன்யாமினை அனுப்பி வைக்கும் பொழுது சொன்னார்கள் அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள் பாதுகாப்பவர்களில் அல்லா சிறந்தவனாக இருக்கிறான் பாதுகாப்பவர்களில் அல்லா சிறந்தவனாக இருக்கிறான் என்று ரப்பின் மீது பாரத்தை சுமத்தி முன்யாமின் அலை அனுப்பி வைக்கிறார்கள் போனவர் திரும்பி பத்திரமாக வந்தார் என்பது மாத்திரமல்ல காணாமல் போன கிடைப்பதற்கு காரணமாக இருந்தார் அவர்களே அல்லா நமக்கு எல்லா மேன்மைகளையும் வழங்க வேண்டும் எல்லா மேன்மைகளை வழங்க வேண்டும் திறமையை ஆற்றலை பொருளாதாரத்தை சிறந்த அறிவு ஞானத்தை எல்லாவற்றையும் வழங்கினாலும் ஆயிரம் முயற்சிகள் நாம் செய்தாலும் அதனுடைய முடிவை தருபவனும் அதற்குண்டான முடிவை தரக்கூடிய ஆற்றல் பெற்றவனுமாக ரப்ப இருக்கிறான் என்ற ஒரு நம்பிக்கையை நம்முடைய உள்ளத்தின் அடித்தளத்தில் பதிவு வைக்கக்கூடிய செய்திதான் ஹவுகலா என்ற வார்த்தை இல்லாவில்லா இல்லா பில்லா என்று சொல்கிறோமே ஹவுகலா என்ற வார்த்தை அந்த என்பது சொர்க்கத்தினுடைய உன்னதமான உயர் உள்ளது என்று நமக்கு சொல்லி காண்பிக்கிறது தாலா நம்முடைய திறமையை நம்முடைய முயற்சியை நம்முடைய ஆற்றலை நம்முடைய பொருளாதாரத்தை ரப்புக்கு நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய மேன்மைகளை எல்லாம் இன்னும் உயர்வாக்கி தர வேண்டும் ஆனால் அந்த காரியத்தினுடைய இறுதி முடிவோ அந்த காரியத்தை செய்யக்கூடிய ஆற்றலையும் அதனுடைய முடிவு செய்வதுமாக அல்லாஹ் இருக்கிறான் இந்த நம்பிக்கையை உள்ளத்தின் அடித்தளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அல்லாஹத்தாலா விளங்கும் ஆற்றலை தந்தருள்வானா நம்முடைய காரியங்களை அல்லாஹ் சீராக்கிய அருள் உரிவானா நாம் அறிந்து அறியாத எல்லா விதமான காரியங்களுடைய நுட்பத்தையும் நமக்கு அறிவித்து தந்து அதை அல்லா வெற்றிகரமானதாக ஆக்கி அருள் உரிவானாக ஆமீன் ஆமீன் ஆரம்பமேன் واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم